பாராளுமன்றத்திலே பேசியிருந்தார். ஆஹ் உண்மைக்கும் ஆஹ் கடந்த முறை ஆஹ் மாவீரர் தினம், அதே போன்று ஆஹ் மேதகு பிரபாகரன் ஐயாவுடைய பிறந்த தினம் போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு அவருடைய பாராளுமன்றத்திலே அவருடைய கன்னி உரையில அவர் பேசியிருந்தார். ஆனால் அவர் பேசிய விடயங்கள் எல்லாம் சரி, ஆனால் அதில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இதில் இருக்கின்றவர்கள் கேட்டிருந்தார்களா என்ன என்று எனக்கு தெரியாது. அதாவது உயிர் நீத்த ரோஹண விஜயவீர அவருடைய குழுவினர்களுக்கும் போராளிகளுக்கும் என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருந்தார்.
அதுல என்ன தவறு ஐயா? நாங்கள் ஐயா ஐயா நாங்கள் ஐயா எப்பவுமே அப்ப
அதுதானே அவர் வந்து இப்ப நம்மட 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 தலைவரையே சொல்லாம அவங்களையும் தனக்குள்ள இழுத்து கொண்டாரு. அதை சொல்ல
நான்
ஐயா அதுல நீங்க
போது
குறிப்பிடுகின்றேன் நான் குறிப்பிடுகின்றேன் ஐயா,
அவரை மட்டும் சொல்லல. முதலாவது அதை அதை சொல்றதுக்கு முன்னர் நீங்க அதை சுட்டி காட்டுங்க.
நான்
முஸ்லீம் வடியா கவனிங்க, முஸ்லீம் தமிழ் சிங்கள இளைஞர்கள் இந்த போரில் இறந்தவர்கள் என்று சொல்றாரு அவர்.
சிங்களம் அப்படி பொதுவா தான் சொல்றாரு. என்ன
யாராவது ஒரு முஸ்லீம் முஸ்லீம் அமைச்சர் அல்ல பாராளுமன்ற உறுப்பினர் இப்படி சொல்லிக்கிறாரா? எங்கட முள்ளி வாய்க்கால இறந்த அந்த மக்களுக்காக யாராவது உங்களோட அமைச்சர் மார் அல்ல எம்பி மார் யாராவது ஒருவர் ஒருவர்
ஆ, அண்ணா என்னுடைய
ஒருவரும் இல்ல, நோ வே.
சொல்லுங்க இதுவரை ஐயா பொறுங்க ஐயா, இதுவரைக்கும் நீங்க அர்ஜுனாவில குற்றம் சாத்துறீங்கல்ல பாரன் பிள்ளை பிள்ளை இருந்தா நான் பேசுவோம். இப்ப பாரன் நீங்க சொல்லுங்க, இந்த பதினாலு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இதுவரையான காலப்பகுதியில அர்ஜுனா வந்து மூன்று மதங்கள் மதங்களின் அடிப்படையில முஸ்லீம் சிங்களம் தமிழ் வாரார், சரிதானே? அதுல குறிப்பா முஸ்லீம் என்று வாரார். அதை சொல்றார், அவன் எல்லாருக்கும் தான் சொல்றார். என்னன்னு விஜய அவரும் எங்கட விடுதலை புலிகளுடைய போராடுற ஒரு அமைப்பு, அவைக்கும் வீர வணக்கம் செலுத்துறார். ஏன் ஒரு போர்ல உறைந்த அத்தனை வீரர்களுக்கும் வணக்கம் செலுத்த வேண்டியது மனிதனுடைய கடமை. அது எதிரியா இருந்தாலும் சரி. இன்னும் பிரான்ஸ்ல இன்னும் பிரான்ஸ்ல அந்த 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 களத்துல போராடின அனைத்து சமாதிகளும் பிரான்ஸ்ல இருக்கா இல்லையா? இருக்கு. அனைத்து மக்களும் போய் கும்பிடினோம். ஏன்? அவர் ஒரு போர் வீரன். அந்த போர் வீரனை அவன் அந்த மண்ணுக்காக மக்களுக்காக போறான். எங்க தலைவர் என்ன சொல்லிக்கிறார்? அந்த போர் வீரன் அவர் எங்களுக்காக வந்து அவரை மதிக்க பழகு எங்க தலைவர் சொல்லிக்கிறார். அதைத்தான் அர்ஜுனா செஞ்சிருக்கிறார்.
ஏன் எங்கட
நான்
இதைத்தான் அர்ஜுனா செஞ்சிருக்கிறார்.
எங்கட தலைவரை மட்டும் சொல்லல, அவங்களையும்
நீங்க நீங்க சொல்லுங்க. சரி, அர்ஜுனா சொன்னது புள்ளையாண்டா, சரி ஓகே, அந்த வாதத்துக்கு நாங்க பாரோம். உங்களோட முஸ்லிம் எம்பி மார் யார் இந்த முள்ளிவாய்க்கால இருந்த மக்களுக்கு வீர வணக்கம் செஞ்சு யாரா ஒரு ஆள் ஒரு ஆளை காட்டுங்க
ஒருவரும் ஒருவரும் இல்ல, ஒருவரும் இல்ல.
அண்ணா அதாவது நான் எப்போதுமே நான் எப்போதுமே அண்ணா
இதுவரைக்கும் ஒரு ஆள். ஆனா ஒரு நிமிஷம் வேண்டாம். ஆனா ஒரு ஆள்
நான் இன்னும் பேச வரையில அண்ணா, என் கருத்தை நீங்க இன்னும் கேட்கல.
நீங்க எப்பதான் பேச
எப்போதுமே
நீங்க நீங்க நீங்க
வருவீங்க, எப்பதான் பேச வருவீங்க?
எனக்கான நீங்கள்
கதைக்கிறதே சரியான
நீங்க அந்த
எப்போதுமே
டம்மியாட்ட,
இருந்து சொல்லுங்க.
சொல்வதில்லை
நீங்க அவரை டம்மி ஆக்குற மாதிரி தானே கதைக்கிறீங்க. என்னன்னு உங்களோட கதையை கேட்கறது?
அண்ணா. டம்மி டம்மிய டம்மி தான் நான் சொல்லணும். அவர் சிங்கள
ஆறுடாமே ஆறுடாமே அப்புறம் கூட முஸ்லீம் சரி சொல்லுங்க.
நீங்க அப்படித்தானே கதைக்கிறீங்க?
இந்த குண்டு வெடிப்பு இந்த மஹிந்த ராஜபக்ச இதுல சிங்கள பகுதிகளில் எத்தனை வீடு அடிச்சு உடைச்சது?
ஓ
உங்களோட முஸ்லீம் அமைச்சர் அத்தனை அத்தனை பேருக்கும் என்ன மறுவாழ்வு கொடுத்துட்டாங்களா என்ன? உடைஞ்ச வீடுலாம் கட்டி கொடுத்துட்டாங்களா என்ன?
அண்ணா
அமைச்சரா இருந்தீங்க, ஆளுநரா இருந்தீங்க, எம்பி மாரா இருந்தீங்க.
ஓகே, இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கம் ஜேவிபி அரசாங்கம் வந்தது என்ன அண்ணா செஞ்சு
ஆளுநர் அரசியல் ஆனா ஒரு நிமிஷம் முதல்ல இங்க வாங்க. நீங்க எதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் எதுக்கு வாரீங்கள்? மக்களை சேவை செய்யல வாரீங்க. சொல்லுங்க, இன்றைக்கும் எத்தனை முஸ்லீம் மக்கள் பாவம் அதுகள் எத்தனை கடையிலிருந்து ரோல் அடிக்குது, எப்படி வாழ்ந்தவங்க?
அண்ணா, நீங்க பேசி முடிஞ்சு எனக்கு ஒரு டைம்.
ஐயா சொல்லுங்க. நீங்கள் ஆளு நீ உங்களோட முஸ்லீம் மக்கள் யாரும் ஒரு அமைச்சர் அமைச்சர் நினைச்சிருந்தா எல்லாத்தையும் பேடி கொடுத்துக்கலாம். கொடுத்தீங்களா அந்த மக்களுக்கு?
இவ்வளவு நாள் இவங்க எல்லாரும் கத்தினாங்க.
கொடுத்தீங்களா?
இன்றைக்கே இவ்வளவு சந்தோஷமா எல்லாரும் கதைக்கிறாங்க. அவங்க கத்தி கத்தி அவரை திருத்தி போட்டாங்க, சந்தோஷப்படுறாங்க. அப்ப அதுக்காக வேண்டி நாங்க வந்து அவரை வந்து டம்மியா கதைக்க இயலாது. இவ்வளவு காலம் கதைச்சது வேற. ஆனா இன்றைக்கு இவங்க எல்லாரும் கதைக்கிறதுக்கு எனக்கே பெரிய சந்தோஷமா இருக்கு. ஏன் எங்களுக்கு எங்கட தலைவன் போயிருக்கிறான், அவன் போய் கதைக்க
அக்கா
ஆனா
போயிருக்கிறான்.
அக்கா
அக்கா, எங்கட தலைவரை யாரு தூக்கி வச்சு மதிச்சு மதிப்பளிக்கணுமோ அவைகளுக்காண்டி நாங்கள் எப்பவும் நாங்கள் பாடுபடுவோம். அதான் எங்கட
நன்றி ஐயா.
அண்ணா, ஏன் அண்ணா
இது.
அர்ச்சுனாவுக்கும் எங்களுக்கும் ஆயிரம்
நாங்கள் ஆயிரம்
சுமேந்திரன் கடந்த
ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம்.
பிரச்சனை இருக்கலாம், அது அண்ணன் தம்பி பிரச்சனை.
அவர் பிரச்சனை நான் அண்ணன் தம்பி, நானுங்க நாங்களும் அர்ஜுனானது நாங்க அண்ணன் தம்பி, நாங்க அதை பார்த்துக்கொள்ளும்.
அண்ணன் கடந்த காலங்கள்ல
இடைக்க நீங்க வந்து குழி வராதீங்க சொல்லுங்க.
மேல வந்து நீங்கள் எல்லாரும் குளிராகக்கூடாது,
திரும்ப
கடந்த அண்ணன் நான்
நெருப்புல குளிராகக்கூடாது, எங்களை தூண்டி விட்டு நெருப்பு குளிராகக்கூடாது.
திரும்ப சொல்றோம், நாங்க அண்ணன் தம்பி, நாங்க அண்ணன் தம்பி, அதை நாங்க
மேல வந்து நீங்க
நான் ஒருபோதும் நான் ஒருபோதும்
பார்த்துக்கொள்வோம். எங்களை தூக்கி கொண்டே பாராளுமன்ற விட்டாங்களுக்கு அவங்க அடுத்தது என்ன செய்யணும்னு தெரியும். நீங்க வராதீங்க ஐயா. அர்ஜுனா இதுல நீதியா செயல்பட, அதனால இன்றைக்கு நாங்க பேசுறோம்.
எஸ்
இன்றைய தலைப்பை பேசுறதுக்கு காரணம், இன்றைக்கு அர்ஜுனா நீதியா செயல்பட்டிருக்கான், ஒரு மனுநீதி சோழனா செயல்பட்டிருக்கான் அந்த பாராளுமன்றத்துல.
நாங்கள் இன்னொரு விஷயம் சொல்றோம் அண்ணா, அ- இவ்வளவு நாளும் அர்ஜுனா டாக்டரை நாங்கள் அவற்றை வேதான் புளியாண்டு புளியாண்டு இவ்வளவு நாளும் நாங்கள் விமர்சிச்ச நாங்கள் தான். ஆனா இன்றைக்கு சரியான அதே வாய் சரியா நகர்ந்திருக்குது, அது எங்களுக்கு சந்தோஷம்.
அண்ணா எந்த கருத்தை எந்த கருத்தை சொல்ல எனக்கு நேரம் தரையில்லை.
ஆ, உங்களோட கருத்தை சொல்லுங்க அண்ணா, பிரச்சனை இல்லை சொல்லுங்க. ஆனா அந்த இதா சொல்லுங்க அண்ணா.
நான் கேட்கிறேன், எழுபத்தி ஏழாம் ஆண்டு
சும்மா கீழே போட்டு கீழே போட்டு கதைக்காதீங்க தயவு செய்து.
ஆக உங்களை கேவலமா கேட்கிற அளவுக்கு கருத்து சொல்ல வேண்டாம்.
அண்ணன் நான் நான் கேட்கிறேன், எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜேவிபி இனக்கலவரம் ரோஹண விஜேவீர யார் அண்ணா? எத்தனை தமிழ்
ஐயா அவர் ரோக ரோகண
அவர் அவரும் அவரும் ஒரு
யார் அண்ணா?
வேற இருக்கு.
போராளி தானே, அவரும் ஒரு போராளி தானே.
தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூறாம் ஐயா ஒரு நிமிஷம் ஐயா, தொண்ணூறாம் ஆண்டு அந்த களனி கங்கையில இதே இதே ஜேவிபி உறுப்பினர்கள் அந்த வீரர்கள் சடலங்களா மிதந்தாங்களா இல்லையா? அதை சிங்கள ஆட்சி செய்திச்சுதா இல்லையா? பிரேமதாச உள்ளிட்ட ஜேஆர் ஆக்கள் செய்தாங்களா இல்லையா? செய்திச்சிடமா இல்லையா ஐயா?
அண்ணன் நான் அத்தனை சொல்ல வாரேன்.
அப்புறம் அந்த வரி அவனுக்கு இருக்குதான். நாங்கள் விடுதலைக்காக போராடின ஒரு இனம், எங்களுடைய தமிழ் இனம் விடுதலைக்காக போராடின இனம்,
இல்ல அண்ணன், அதுல
எதிரியா இருந்தாலும் வீ- வீரமடைஞ்சா வணக்கம் கொடுக்க வேண்டிய சமூக கடமை.
அந்த வலி தெரியும். அதால அர்ஜுனா என்ன செய்யறான்? அவனும் ஒரு போராளி, அவனும் ஒரு வீரன்.
யாரண்டாலும் ஒரு மனிதன் கடமை.
ஆஹ் அது அதுக்கு மரியாதை அதுல என்ன தவறு இருக்கு?
யாரண்ணா யாரண்ணா ஒரு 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 இனத்தை ஒரு இனம் ஒரு இனத்தை ஒரு இனத்தை கொண்டவர் அதே இனத்தின அதே இனத்துக்கு
என்ன தவறு இருக்கு அதுல? ஐயா வாங்க, நீங்க தமிழ் பேசுற முஸ்லிம் இனங்கள், நீங்கள் நீங்க நீங்க சொன்னீங்களா ஒரு ஜேவிபிக்கு நீங்க வணக்கம் செலுத்துவீங்களா?
நீங்க ஒரு முஸ்லீம் இனத்திலே தானே இந்த ஈஸ்வர் படுகொலைக்கு செய்த நீங்கள். அப்ப அதுக்கு யாரு காய்ச்ச நீங்கள்? எந்த அமைப்பு அந்த இது நீதி கொடுத்தது? இது வரைக்கும் யாரு அந்த இதுக்கு செய்து கொடுத்தீங்களா அமைப்புகளுக்கு? ஆ? இது வரைக்கும் அதுக்கு நீதி கிடைக்கல ஈஸ்வர் படுகொலைக்கு. அதுக்கு சமாளித்த புறான் நடந்த சம்பவம் தானே.
அண்ணன் ஈஸ்டர் அதான் நான் சொல்ல வாரேன். ஈஸ்டர் தாக்குதலுக்கு சூத்திரதாரிகள் யாருன்னு சொல்லி ஆட்சிக்கு ஏறிய இந்த அரசாங்கம் கடந்த காலங்கள்ல உண்மைக்கும் நாங்கள் ஒரு மாதம் அல்ல ஒரு கிழமையில் பாராளுமன்றம் எங்களுடைய அரசாங்கம் அமைக்கப்பட்டால் இந்த ஜேவிபி அரசாங்கம் ஈஸ்டர் தாக்குதலுடைய சூத்திரதாரிகள் யார் என்று இந்த சமூகத்துக்கு முன்போட்டு நாங்கள் படம் போட்டு காட்டுவோம் என்று சொன்னவர்கள் இன்று எதை செய்திருக்கின்றார்கள்?
சரி, இந்த இசை குண்டை வச்சது யாரு ஐயா?
எதை செய்திருக்கின்றார்கள் அண்ணன்?
ம். சொல்லுங்க, யா எந்த இனம் போய் இதுல வச்சது?
அது அண்ணன் ஈஸ்டர் தாக்குதல்
உடைஞ்சு பேசுவோமா ஐயா? உடைஞ்சு பேசுவோமா? நாங்க மனங்களை காயப்படுத்தக்கூடாது, உடைஞ்சு பேசுவோமா?
நான் உடைச்சு பேசுறதுக்கு
வலி அங்களுக்கு இருக்கு. நாங்க பாதிக்கப்பட்ட தமிழ் சிங்க நீங்க சொல்லுங்க, இந்த குண்டு இந்த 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 ஈசா குண்டு வெடிப்புல பாதிக்கப்பட்டது யாரு?
ஈஸ்டர் தாக்கு
யாரு?
சொல்லுங்க அண்ணன்.
சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் தானே. முஸ்லிம் மக்கள் பாதிக்கப்பட்டதா? எங்கேயா ஒரு முஸ்லிம் மக்கள் காயப்பட்டதா?
இது அண்ணா அதைத்தானே சொல்றேன்.
பேசுவோமா உடைஞ்சு? நாங்க பேசுவோமா உடைஞ்சு?
இது ஒரு சதி அண்ணன், இது ஒரு சதி.
ஐயா உடைஞ்சு பே- ஐயா இங்க வாங்க, உடைஞ்சு பேசுவோமா?
உங்களுக்கு தெரியும் தானே, பிள்ளையான் அவர்கள் இன்று
அழிபட்டது நொந்தவனும் சிங்களவனும் தமிழனும் தான்.
இன்று சிறையிலே பிள்ளையான் வாடுகின்றார்.
மதுரையில புத்தனும் புத்தனும் இந்துவும் தான் நாங்க பாதிக்கப்பட்ட. பேசுவோமா?
அண்ணன், நான் பேசுறதுக்கு உண்மையை உடைச்சு பேசுறதுக்கு நான் ஒருபோதும் தயங்கியதில்லை அண்ணா.
நீங்க அதை விரும்புறீங்களா? நீங்க அதை இல்ல, நீங்க விரும்புறீங்களா அதை பேசுறதுக்கு?
நான் நான் அண்ணன், நான் உண்மையே நானும் அண்ணா உங்களை மாதிரி பல விஷயங்களை படிச்சு போட்டு ஈஸ்டர் தாக்குதல பின்னணி
வ- வரலாறு ப- நீங்க ப- புத்தகத்தை படிச்ச நீங்க புத்தகத்தை படிக்க வேணாம். நான் கண்ணுக்கு முன்னால கண்ட சம்பவங்களை பற்றி பேசுறேன்.
நோ
பேசுவோமா?
அண்ணன், நான் ஒருபோதும் புத்தக பூச்சி அல்ல, ஒருபோதும் புத்தக பூச்சி அல்ல.
பேசுவோமா ஐயா?
உங்களுக்கு நான் ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமா சில விஷயங்கள் நான் சொல்றேன்.
ஐயா அ- அ- அதுக்கு சொல்லுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அண்ணா. அண்ணா வாங்கண்ணா, நான் ப- நான் வெளிப்படையா பேசுவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க கட்டாயம், கட்டாயம்.
வாங்க. ப- தர்க்கம் பண்ண வந்து தர்க்க முடியும். அதுல ப- புத்த மதத்தை சேர்ந்த சிங்கள மக்களும் ஹிந்து அல்லது சைவ மதத்தை சேர்ந்த இந்து மதத்தை சேர்ந்த மக்களும் விட வேற யார் அதுல இருந்தாங்க? சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, பேச முடியும் நான் பேசுறேன். நீங்க பேச முடியும் நான் பேசுறேன்.
இற- ப- இந்த ம- இந்த ரெண்டு மதம் தான் அதுல இறந்தது.
அதுதான் அண்ணா சொல்றேன், நீங்க பேசி முடியும் நான் பேசுறேன், நீங்க பேசுங்க.
அப்புறம் அ- அது என்ன அவ- அவங்க இருக்கிற இடத்த அப்ப யார் வச்சது அது?
மகேந்திரன் அண்ணா, நீங்க முழுமையா பேசி முடிங்க, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டைம் தாங்க.
ஐயா மூல பிள்ளை நீங்க நாங்க நாங்க சொல்றோம் அர்ஜுனா தூக்கி ப- பாராளுமன்ற மறுப்பின நாங்க சொல்றோம் அர்ஜுனா கதைச்சது புள்ளையன்னு புள்ளைய சுட்டி காட்டுறாங்க.
எப்போதுமே இது வந்து
ஒருவன் தயங்கையில, ஒருவன் தயங்கையில. இந்த வ- இந்த இந்த வ- நாங்க தவற தவறுன்னு சொல்றோம், சரியா சரியான்னு சொல்றோம், சரி செய்தா பாராட்டுறோம்.
இதுல அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனாவுக்கு எப்பயாவது
நீங்க சொல்றீங்களா ஐயா?
இல்ல டாக்டர் அர்ஜுனாவோட பிள்ளைய சுட்டி காட்டி பேச வந்தா நீங்க அவங்கள தூக்கிட்டீங்க, நீக்கிடுறீங்க, அவங்களுக்கான சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஐயா நீங்க சொல்றீங்களா? கேட்ட கேள்விக்கு பதில் இல்ல. யாரு ஐயா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க ஐயா.
டாக்டர் அர்ஜுனாவுக்கு வசதி செய்யறாங்கள
இப்ப கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க. நான்
நீங்க நான் கேட்ட இ- இதுல இற- இறந்தது யாரு? அந்த குண்டா வச்சது யாரு?
நீங்க பேசி முடிங்க, நீங்க பேசி முடிங்கல,
ஆ.
நீங்க பேசி
அண்ணா நீங்க வந்து தனி மனித தாக்குதல் செய்யாதீங்க. அவர் இன்றைக்கு செய்யற நல்லதை பார்த்து கடந்து போங்க. என்ன இதால பாதிக்கப்பட போறது எங்களோட தமிழ் மக்கள்.
அக்கா
ஆனா அவர் எல்லாருக்கும் அஹ், இது வி- வணக்கம் செலுத்தி இருக்கிறார். முஸ்லிம் மக்கள், த- தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், இந்த சிங்கள இளைஞர்கள் த- எல்லாருக்கும் இது பண்ணியிருக்கிறார். அப்ப அதுல வந்து இப்ப நாங்களும் அதுல வந்து ஒன்றை சொல்லலாம்.
இல்ல, அதுல நோக்கம் அது இல்ல எஸ்பி அண்ணா, அதுல நோக்கம் அது இல்ல எஸ்பி அண்ணா, அதுல நோக்கம் அது அல்ல.
என்னன்னு சொன்னா, ஒரு கணிசமான அளவு அளவு வந்து நீங்க உங்க- உங்களோட பங்களிப்பு வந்து இந்தியாலையும் இருக்குது, ஆமி இந்த சிங்கள அஹ், ராணுவத்தோடையும் இருக்குது.
நோ
ஆனா ஒன்று கை விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆக்கள்லாம் எங்கண்ட அமைப்பிலையும் இருந்து போராடி நான் போராளிகளும் இருக்கணும்.
எஸ்பி அண்ணா,
அப்ப எல்லாருக்குமா சேர்த்து தான் அவர் அதுல வீர வணக்கம் செலுத்தி இருக்கிறார். அப்ப அதை நாங்கள் நன்றியோட ஏற்றுக்கொள்ளணும் அண்ணா.
அதுதான்
அதை அதை நன்றியோட ஏற்றுக்கொள்ளணும்.
நிச்சயமா.
விளங்குதானே?
இதுதான் உங்களோட உங்களோட பாயிண்டும் எந்த பாயிண்டும் அது அல்ல. நீ அதாவது டாக்டர் அர்ஜுனா தென்னிலங்கையில் வந்து ஒரு விதமாகவும் வடக்கு கிழக்கிலே வாழ்கின்ற அப்பாவி மக்களை பகடக்காய்களாக பயன்படுத்தி அரச மேடையிலே பாராளுமன்ற அமர்விலே கலந்து கொள்வதற்காக ஒரு பேச்சுக்களை பேசுகின்ற விடயம்தான் இன்று இந்த குழுமத்திலே இருக்கின்ற கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு பலருக்கு புரியாமல் இருக்கின்றது. அதை பற்றி
ஐயா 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 வஜி அவர்களே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ரெண்டுக்கும் உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கா? ரெண்டு வாட்டுக்கு ரெண்டுக்குரிய ஆதாரம் இருக்கா உங்களுக்கு? அங்க வேற இங்க இருக்க ஆதாரம் இருக்கா உங்களுக்கு?
அவர் அவர்
அண்ணா ஒரு
அண்ணா இருக்குது அண்ணா, இருக்குது அண்ணா,
எல்லாம் ஏழை ஏழை மக்களோடு தான் அவர் பழகி கொண்டிருக்கிறார், பழகி கொண்டிருக்கிறார், பழகுறார்.
இருக்கு.
தேவையில்லாம போய் அவர் தேவையில்லாம போயிட்டு கதைக்க இல்லை.
இல்ல, இன்றைக்கு ஜேவிபி அரசாங்கம் அண்ணா,
இங்க யாழ்ப்பாணத்துல ஏழைகளோட நிற்கிறார்.
ஐயா ஒரு நிமிஷம் ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
அவர் ஒரு ஒரு கருத்து
வஜி அவர்களே, இன்றைக்கு பாராளுமன்றத்துல அர்ச்சுனா அவர்கள் பேசிய விடயத்துல வந்து முதல் மேதகு அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி போட்டு அடுத்தாவது ரோகண விஜய வீராவுக்கு வந்து அவர் அந்த இதை சொல்றாரு.
சொல்லுங்க. கட்டாயம்.
என்னத்துக்காக அவர் சொன்னாருன்னு சொன்னா, சென்ற முறை பாராளுமன்றத்துல தான் தமிழகத்துல இருந்து வந்தேன்னு சொன்னதுக்கு வெளியில போய் பயங்கரவாத இடத்துல அவருக்கு வழக்கு பதிவு செய்தவர். அதை தவிர்க்கிறதுக்காகத்தான் அவர் இப்படி யோசிச்சு இப்படி சொல்லியிருக்கலாம்.
ஓமோ
அதான் ஒரு நடிப்பு அண்ணா. தென்னிலங்கையில் ஒரு நடிப்பும் வடக்கு கிழக்கிலே ஒரு நடிப்பும் ஆடி
அண்ணா தன்னை தன்னை தக்க வைத்துக் கொள்ளணும், தன்னை பாதுகாத்துக்
நடிப்பண்டெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க யாரு?
இல்ல, அது நடிப்பு
கொள்ளணும்
நீங்க யாரு இப்படி எல்லாம் வந்து
அக்கா.
கதைக்கத்தான் வேணும் அண்ணா.
கதைக்கிறதுக்கு? ஏன் நீங்க இப்படி எல்லாம் வந்து கதைக்கிறீங்க?
இல்ல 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 அக்கா, அதாவது ஒரு சிலருக்கு
ஆனா என்னத்தை வச்சு நீங்க நடிப்புன்னு சொல்றீங்களோ அதை ஒரு விளக்கப்படுத்துங்க.
இல்ல இப்ப அவர் அப்படி கதைக்காட்டிக்கு இப்ப பாருங்க, இப்ப அப்படி அவர் கதைக்காட்டிக்கு இப்ப இப்பவே அவங்க வழக்கு தொடுத்திருப்பாங்களா இல்லையா?
இல்ல, அதான் அதாங்க ஆரா- நீங்க ஆதாரத்தை வைங்க. நீங்க நடிப்பன்னு சொன்னா ஆதாரத்தை வைங்க. என்ன என்ன நடிச்சா ஆதாரத்தை வைங்க.
ஆனா தாயகம் மற்ற ரக்ஷன் ஒருக்கா வெயிட் பண்ணுங்க. அவர் என்னத்தை வச்சு நடிப்புண்டு இது பண்றாருன்னு ஒருக்கா சொல்லுங்க அண்ணா, ஒருக்கா விளக்கப்படுத்தி விடுங்க.
ஓகே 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 அதுதான் சொல்றேன்.
எங்களுக்கு விளங்கையில ஒருக்கா விளங்கப்படுத்தி விடுங்க
ஓகே, நான் சொல்றேன். குறிப்பா கடந்த அதாவது ஆஹ் உங்களுக்கு தெரியும், கடந்த முறை அதாவது ஹாஸ்பிட்டல் பிரச்சனை டைம்ல டாக்டர் அர்ஜுனா ஆஹ் ஸ்- ஒரு சிங்கள ஊடகத்துல வந்து அதுல பேசியிருந்தார். என்னுடைய தகப்பன் தமிழீழ விடுதலை புலி அரசாங்கத்திலே ஒரு மாதாந்தம் சம்பளம் பெறுவதற்கு
அண்ணா அண்ணா இதெல்லாம் நாங்க கேட்டு பார்த்து நாங்களும் யூடியூப் எல்லாம் பார்த்து வந்தாலும் இருக்கிறோம்.
அண்ணா. இதுக்கு நான் விளக்கம் தந்துட்டேன் ஆல்ரெடி. நான் விளக்கம் தந்தா ஞாபகம் இருக்கா அண்ணா?
நாங்களும் அது இப்ப என்ன காட்டுக்கு இருந்து இப்ப எழுப்பி
அதுதான் இல்ல அண்ணா, நான்
இவருக்கு
வந்திருக்கிறோம்.
இதுக்கு நான்
விளங்காம விளங்கவும்
நாங்களும் பார்த்து தான் இருக்கிறோம்.
உங்களுக்கு பாட்டு
இல்ல.
நீங்க வந்த கருத்தை சொல்லுங்க.
படிச்சு படிச்சு திரும்ப திரும்ப விளக்கம் தந்தேன் நான். நான் இதுக்கு ஞாபகம் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அவருக்கு விளங்கு அவருக்கு விளங்குதும் இல்ல,
திருப்பி திருப்பி அந்த கதையை கொண்டு வரேன் அண்ணா. நான் உங்களுக்கு வடிவா விளக்கம் தந்துட்டேன் உங்களுக்கு.
அவருக்கு விளங்குதும்
அதைத்தானே நான் சொல்றேன்.
அது வேண்டாம், வேற கதை இருந்தா சொல்லுங்க.
இல்ல, பிடிச்சு கொள்வதும் இல்ல.
என்னத்தை வச்சு சொல்றீங்களான்னு சொல்லுங்க.
நான் நான் அதைத்தானே அண்ணா சொல்றேன். அதாவது
அதுக்கு நான் நூறு தரம் உங்களுக்கு விளக்கம் தந்தேன்னா நீங்கள் அதை திருப்பி திருப்பி கதைக்கிறீங்க இதுல வந்து நின்னு.
இல்ல அண்ணா, எனக்கு சிங்களம் எனக்கு நல்லா தெரியும் அண்ணா. நான் சிங்களத்தால பேசுவேன், எழுதுவேன், முழுமையா கதையக்கூட ஆளுமை என்னிடம் இருக்கிறது.
இங்க வாங்க, நானும் ஒரு சிங்கள வாத்தியார், நம்புறீங்களா நீங்க? நானும் வந்து நானும் ஒரு சிங்கள டீச்சர்.
ஓகே, நான் உங்களோட ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
எனக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். ஏன் சும்மா தேவையில்லாம கதைக்கீங்க? தெரிய வேண்டாம் அப்பல நாங்க வந்து உடனே வந்து ஆஹ் எங்களுக்கு தெரிய மாட்டேன் நாங்க சொல்லி கொண்டிருக்க இல்ல, மௌனமா இருக்கிறோம். ஆனா உங்களுக்கு ஒன்றுமே புரியுது இல்லை ஐயா, என்னன்னு விளங்க இல்லை எனக்கு.
டீச்சர் அவர் அதுல வந்து சொல்றாய், என்னுடைய தகப்பன் தமிழீழ விடுதலை புலி அரசாங்கத்திலே
தமிழ் ஈழத்தை பற்றி காய்ச்சா போலதான் அவங்க அங்கால வச்சவங்க, அவங்க அங்கால அள்ளி வச்சவங்க.
அவரோட அப்பாவை தானே சொன்னாரு, விடுங்களேன் நீங்கள்.
அதுல அவர் அக்கா நான்
அவர்
தமிழ் ஈழம்
சொல்
அவரோட அப்பாவை தானே சொன்னாரு.
காய்ச்சவாங்க.
அக்கா நான் சொல்ல வர்றது நீங்க கேட்க இல்லையா அக்கா? ப்ளீஸ் பண்ணி என்ன கருத்து நீங்க கேட்க.
தமிழ் தமிழ் ஈழம் காய்ச்சதுக்கு தான் அவங்க அப்படி.
ஏன்னா நீங்க வந்து தனி மனித தாக்குதல் பண்றீங்க. இப்ப அர்ஜுனாவோட உங்களுக்கு தனி தனிப்பட்ட முறையில ஏதாவது இருந்தா நீங்க அவரோட பேசி தீர்க்கணும்.
அவர் மக்களை மடையர்களாக ஆக்குகின்றார்.
அதை நேரலைகள்ல வந்து நீங்க இப்படி பண் விவாதம் பண்றது தப்பு.
இந்த வன்னி மைந்தன் அண்ணாட குடும்பத்துல டாக்டர் அர்ஜுனாவை பற்றி வசைபாடுகின்ற ஒரு குழுமமாக இருக்கின்றது, வேற எந்த குழுமத்திலும் அல்ல.
அதுல உண்மைதான், உண்மைதான்
ஆகவே டாக்டர் அர்ஜுனா விடுகின்ற தனிநபர் குறைகளை சுட்டிக்காட்டிய வேண்டிய தேவை என்னை போன்று சொல்ல வேண்டிய ஒரு கருத்து இருக்கின்றது. அதைத்தான் நான் இதில் வந்து குறிப்பிடுகின்றேனே தவிர அவருடைய தனிப்பட்ட
ஏன் நீங்க ஏன் நீங்க இதுவரைக்கும் உங்களோட முஸ்லீம் எம்பி மார்பட்ட பிள்ளையில சுட்டி காட்டுறதுக்கு ஏன் நீங்க விரும்பல?
பாராளுமன்ற உறுப்பினர்
ஏன் நீங்க விரும்பல? அது எங்க தமிழ் எம்பி மார மட்டும்
அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
இலங்கையில அர்ஜுனா மட்டுமா
அவைய பற்றி சொன்னா அவைய தொப்பி கலண்டு ஓடும். இல்ல அவைய பற்றி சொன்னா அவைய தொப்பி கலண்டு ஓடும்.
இல்ல அண்ணா, நான் இதுல உங்களுக்கு
பேச மாட்டேன்றீங்க. ஏன் அவங்கள்ட்ட குறைய பத்தி பேச மாட்டேங்கிறீங்க? உங்களை மக்கள் படுற கஷ்டத்தை சொல்ல மாட்டேன்றீங்க.
நீங்க உங்க உங்க மதத்துல இருக்க குறைய சுட்டி காட்டுங்க, அதுக்கப்புறம் மற்றாங்களை கதைங்க. உங்க உங்க மதத்துல இருக்க சுட்டி காட்டி காட்டுங்க.
நான் ஒருபோதும் மத
உங்களை மினிஸ்டர் கட்சி
பேசுங்க, பிரச்சனை இல்ல. பட் நீதியா கதைக்கப்படாது.
அண்ணா, நான் ஒருபோதும் மத ரீதியாகவோ இன ரீதியாகவோ பேசவில்லை. டாக்டர்
நீங்க அப்படிதான் கதைக்கிறீங்க. நீங்க இதை தான் கொண்டு வரீங்க இப்ப.
இல்ல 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 டாக்டர் பாராளுமன்றத்திலே வந்து பேசிய விடயம் ரோகண விஜயவீரையை ஏன் அவர் குறிப்பிட வேண்டும் என்ற ஒரு தேவைப்பாடு இருக்கிறது.
அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அவர் ஒரு போர் வீரன் தானே ஐயா?
அதுல என்ன பிரச்சனை இருக்கு உங்களுக்கு?
அதாங்க என்ன பிரச்சனை? அவர் ஒரு போர் வீரன் தானே அவர்.
ஏதானே உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அண்ணன்
நாங்கள் நாங்கள் எங்கட எங்கட மக்களுக்காக போராடு எங்கட அமைப்பு வந்து ஒரு விடுதலைக்காக போராடா.
அதால உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க.
அப்ப ரோகண விஜய வீராரு அவரும் நாங்கள மக்களுடைய விடுதலைக்கு போராடின ஒருவர் தான்.
கட்டாயம்
அவர் ஒரு போர் வீரன் தான்.
ரோகண விஜயவீர என்னய்யா?
அந்த போர் வீரனுக்கு வணக்கம் என்னையா தவறு இருக்கு? நானும் சல்யூட் அடிக்கிறேன் ரோகண விஜய்க்கு, நானும் சல்யூட் அடிக்கிறேன்.
அண்ணன் ரோகண
இந்த தலைமுறை நாங்களும் வீர வணக்கம் சேர்த்துறோம் அவருக்கு. அவர் ஒரு போர் வீரர். ஏனண்டா அவர் சிங்கள மொழி பேசியிருக்கலாம் இருக்கட்டும், ஆனாலும் அவர் ஒரு போர் வீரன். போர் வீரன். நான் வணக்கம் செலுத்துறோம், நான் செலுத்துவேன், நான் பூமால போடுவேன் போய், எனக்கு பிரச்சனை இல்லை.
ரோகண விஜயவீர என்னய்யா போர் வீரன்? இன்று வடக்கிலே வடக்கிலே அது எண்பத்தி மூணு எழுபத்தி ஆறாம் ஆண்டு
என்ன போர் வீரன்? சரி பேசுவோம் ஐயா. நாங்க பேச வலிக்கிட்ட மாட்டா, உங்களோட முகம் மூடி கிளியும். நாங்க உங்களோட உ- நீங்க கன விஷயத்தை உடைச்சு பேச வலிக்கிட்ட மாட்டா, உங்களோட இருப்பு தொலைஞ்சு போயிடும். எங்களோட மக்கள் தமிழ் மக்கள் சரிதானே? நான் நான் உ- உ- கடந்து போக ஆசைப்படுறோம், கிண்டாதீங்க. நீங்க இல்ல திரும்ப உங்களை சொரிய வலிக்கிறீங்கடா.
நான் இதுல சொல்ல வந்த விடயம்
நாங்க கிண்டுறோம், நாங்க கிண்டுவோம்.
நீங்க திரும்ப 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 அதே தான் சொல்றீங்க.
அண்ணன் அவருக்கு டைம் அவுட் ஆயிட்டுது.
நான் கடந்து போக ஆசைப்படுறோம், விடுங்க.
வழிக்கு டைம் அவுட் ஆயிட்டுது.
பிள்ளையா பிள்ளைய ஒத்துக்கொள்ள பழகுங்க.
அப்படி இல்லைன்னா
கண்ணியம் தாரம், உங்களுக்கு மரியாதை அதனால சில விஷயங்களை கதைக்க விரும்பல, கடந்து போக விரும்புறோம்.
நீங்க கதைக்கவும் விடுறீங்க இல்ல, மத்தவங்க யாரையும் கதைக்கவும் விடுறீங்க இல்ல. உங்களோட பாயிண்ட் தான் கொண்டு வைக்கிறீங்க.
இருபத்தி ஏழாயிரம் மக்களுடைய வாக்குகளை வென்று பெற்றுவிட்டு
ஐயா நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க ஐயா. அந்த குண்டு வெடிப்புல உங்க முஸ்லீம் மக்கள் செத்தவையான்னு இறந்தவையா இல்லையா?
பாராள அண்ணன்
சொல்லுங்க. மைந்த நான் கேக்குறது கேக்குறது மட்டும் பதில் சொல்லுங்க. நான் இங்க வாங்கண்ணே. மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில எத்தனை வீடுகள் அடிச்சு வச்சவங்க அத்தனை அஹ், இதுக்கு நீங்க அஹ், நீதி போடி குத்துறீங்களா என்ன? இன்றைக்கு சோத்து இல்லாம எத்தனை முஸ்லீம் மக்கள் நிற்கிறாங்க ரோட்ல, பாவம் அதுகள். எத்தனை இந்த அண்ணா அக்கா பாப்பா உமா அழுது இருக்காங்க ரோட்டு வழியா, தெரியுமா உங்களுக்கு அது?
அண்ணா இதுவரையில முள்ளிவாய்க்கால செத்த எங்கண்ட மக்களுக்கான ஒரு நினைவு கூந்த நீங்களா உங்கள்ட எம்பி எம்பி மேரு ஆறாவது ஒருதன்.
எல்லாருமே அரசாங்கத்துக்கு பயந்த
ஆனா இன்றைக்கு பலஸ்தீனத்துல ஏதோ பிரச்சனைன்ற உடனே எல்லாம் தூக்கி பிடிக்கிறீங்கள். ஆனால் பக்கத்துல இருந்த உங்களோட கண்ணுக்கு முன்னால இருந்த மக்கள் இவ்வளவு பேர் உ- உயிர் காவப்பட்டது. அது அதோட ஒருக்கா நீங்க யோசிச்சு ஒருக்கா உங்களோட மனசால ஒருக்கா இது பண்ணி இருக்கிறீங்களா? இல்லையே.
உங்களுக்கு
ஐயோ, இருக்கிற பலஸ்தீனத்துக்கு இது பண்றீங்க.
இல்ல, என்ன கோவம்டா இவருக்கு, எங்க அண்ணைய போய் மேதகன்னு சொல்லி போட்டார் பாராளுமன்றத்தில். அதான் பிரச்சனை.
ஆ, அது- அ- அதான் மெயினான பிரச்சனை.
உள்ள சொல்லுங்க அண்ணா, அதான் பிரச்சனை.
அவருக்கு அதான் மெயினான பிரச்சனை.
அண்ணன் இல்ல அண்ணா
வேற பிரச்சனை இல்லை.
வேற என்ன பிரச்சனை?
உங்களுக்கு இதுல இருக்கிற ஆட்களுக்கு அஹ், அதாவது மேதகு பிரபாகரன் ஐயாவுடைய போராட்டங்களும் அவருடைய வரலாறுகளும் அவருடைய தியாகங்களும் இதில் இருக்கின்றவர்களோ கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களை கு- அதிகமாக எனக்கு தெரியும். அதிகமாக எனக்கு
சொல்லக்கூடாது.
ஏன் இந்த லூசுக்கு சரியா ஏசி விட்டுற முடிஞ்சுனா
இவர் இவர் அவருடைய இவர் அவருடைய
என்னண்ணா, நாங்களும்
வன்னீங்க
அவர்ட்ட வழியில வந்தவங்க தான் நாங்களும். அவர்ட்ட
நீங்க வன்னீங்க
அப்ப அதனாலதான்
வன்னீங்க நந்தினீங்களா? உங்களுக்கு என்ன தெரியும் உங்களுக்கு அந்த போராட்டத்தை பத்தி?
அந்த போராட்டத்துக்கு
என்ன தெரியும் உங்களுக்கு போராட்டத்தை பத்தி? சும்மா வந்து அடிக்காங்க இந்த வாயில
வந்தார்கள் நாங்கள்.
வன்னிமேந்தன் அண்ணா, நான் ஒரு
பொய்யில தெரியாங்க ஏசி விட்டுற முடிஞ்சுனா
பக்கத்துல இருந்தவர் மாதிரி பக்கத்துல
ஐயா, நாங்க போருக்கு என்ன கஷ்டப்பட்டு வாழ்ந்தாங்க. எங்கட எங்கட வழியோட விளையாடாதீங்க சரியானே?
அவரோட பிறந்து வளர்ந்த மாதிரி தான் இவற்ற கதை. ஏதோ எங்களை தான் தெரியாம அவருக்கு தெரியுமாண்டு.
நான் கேட்கிறேன், ஆப்ரஹாம் லிங்கனை பத்தி நீங்க நீங்க ஒரு ஆசிரியர் என்று
ஐயா
இவர் புத்திசாலி, இவர் நாங்க பக்கத்துல இருந்து பார்த்து இவரை கருவி போராடுறாங்க.
வாழ
எல்லாரையும் பாரத உரிமை கோரிக்கொண்டு
மட்டும் கதைய சொல்லுங்க.
ஹலோ பாஜி பிரதர், நேற்று முந்தினா நீங்க அந்த தளத்துக்கு வந்தீங்களா?
அண்ணன், நான் இந்த தளத்துல கடந்த ஆறு மாதமாக நான் பயணிக்கிறேன் அண்ணா. ஆனா வன்னிமேந்தன்
உங்கள் மேல தளத்துக்கு வந்தப்பால கதைச்சுக்கிறீங்களா இப்ப கிட்டடியில?
நான் எத்தனை தடவை வந்துக்கிறேன் அண்ணா. வன்னிமேந்தன்
வந்து முன்னம் வந்து கதைச்ச ஆள் தான் இவர்.
இன்றைக்கு இன்றைக்கு வந்து நீங்க இதை பத்தி கதைக்கிறீங்க. இன்றைக்கு வந்து தளத்துல இருக்க எல்லாரும் வந்து இந்த மைந்தன் தலைப்பு தலையங்கம் என்ன சொன்னவர் கேட்டீங்களா? அதை
அத- அதைத்தான் நான் குறிப்பிட்டேன் அண்ணா. ஆனா வன்னிமேந்தன் அண்ணா தான் தலைப்பை மாற்றி விட்டார்.
அண்ணா, தலைப்புல வந்து நீங்கள் கொண்டு வந்த கருத்து பிள்ளையான கருத்து தானே என்ன? இப்ப எல்லாரும் சந்தோஷமா கதைச்சு கொண்டு கேட்க நீங்கள் வந்து என்ன தேவையில்லாத கருத்தை முன் முன் வச்ச நீங்கள்?
என்ன அண்ணா அண்ணன், நான் அத்தனை சொல்றேன். டாக்டர் அர்ஜுனாவை பற்றி, அதாவது அவருடைய புகழாரம் பாடுகின்றவர்களாக நீங்கள் இருக்கலாம். ஆனால் அவருடைய கருத்திலே பாராளுமன்றத்திலே அவர் பேசிய சில பேச்சுக்களில் ரோகண விஜயவீரையை ஏன் அவர் குறிப்பிட வேண்டும்?
அப்ப யாரு
உங்களுக்கு அதால என்ன பிரச்சனை?
ஆனா பொதுவா எல்லாருக்கும்
உங்களை முஸ்லிம் தலைவர் யாரையும் குறிப்பிடணுமா? அதுக்கு ஆசைப்படுறீங்களா?
அண்ணா,
அவரும் ஒரு போராளி, அவரும் போராளியும் செத்தவன்
அரசியல்வாதிகளுக்கு ஆள் அல்ல நான்.
அது ஈசா கொண்டு வர தலைவராகி நாங்களுக்கு நாங்க ப- ப- வீரவணக்கம் செய்யணுமா? ஆ?
அண்ணன் ரோகண அதானே, அதாவது ரோகண விஜயவீர அண்ணான் இன்று தமிழ் மக்கள் எண்பத்தி மூணாம் ஆண்டு எழுபத்தி ஆறாம் ஆண்டு இனக்கலவர டைம்ல கொல்லப்பட்டவர், கொல்ல வைப்பதற்கு காரணமாயிருந்த கலவரத்துக்கு சூத்திரதாரியா இருந்தது இந்த ஜேவிபி அரசாங்கம்.
அதான் விரும்புறீங்க.
ஏன் ரோகண விஜய்
அது அந்த காலம், அது முடிஞ்சது. அது முடிஞ்சது முடிஞ்சது.
இல்லை, இல்லை.
எல்லாம் கடந்து எல்லாம் கடந்து
நீங்க
அதே
அடக்குறதுக்கும் ஒடுக்குறதுக்கும் காட்டி கொடுக்குறது எட்ட பேர் சேர்ந்த நீங்க தானே ஒத்துக்கொள்ளுங்களா? அதை
அண்ணா, வவுனியா, கொழும்பு எல்லா தமிழ் பிரதேசங்கள்லயும் ஊடு ஊடுருவி எல்லாரையும் காட்டி கொடுத்தது வந்து உங்களோட
ஒத்துக்கொள்ளுங்களா நீங்க? பேசுவோமா?
எஸ்பி இவர் இப்ப இவர் ஒரு
கனவு. உங்களால எத்தனை பேர் எத்தனாயிரம் அஹ், எங்கட தமிழ் இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கீங்க. அதோட எல்லாம் தெரியுமா? இதோட கதைக்க கூடாது, நாங்க கடந்து போறோமா? நான் ஞாபகப்படுத்தாங்க ப்ளீஸ்.
என்ன தெரியுமா கருத்துக்காக நாங்க எல்லாரும்
ஞாபகப்படுத்தாங்க. இதெல்லாம் நாங்கள் மறந்து கடந்து போறோம். நீங்கள் நீங்க காட்டி கொடுத்த விஷயங்களை எல்லாத்தையும் மறந்து போறோம். இத எங்களை ஞாபகப்படுத்தி உங்களுக்கு பிரிவை ஏற்படுத்தாங்க அண்ணா. ப்ளீஸ் ப்ளீஸ் அண்ணா.
இல்ல, நான் நினைக்கிறேன் ச- சஹரா சஹரானுக்கும் வீர வணக்கம் சொல்லியிருந்தால் ஓகே என்று பரவாயில்ல.
ஒருபோது
ஆ, அதான் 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 மெயின் பிரச்சனை அதான்.
அவரை இறக்கி விடுங்க.
இல்ல அண்ணா, உங்களுக்கு வந்து இப்ப அர்ச்சனா பற்றி ஏதாவது சொல்லணுமா? பாராளுமன்றத்துல பேசினதை அப்படி சொல்லணுமா? உங்களோட டிக்டாக் வலைத்தளத்திலயோ அல்லது ச- இந்த பேஸ்புக்லயோ இல்ல என்ன நீங்க வலைத்தளம் வச்சுங்களோ அங்க போயிட்டு பதிவை போடுங்க. மக்கள் பாப்பாங்க, உங்களுக்கு விருப்பமானவங்க உங்களை ஆதரிப்பாங்க. ஆனா இங்க வந்து
இல்ல இல்ல, இறக்காதீங்க இறக்காதீங்க. மீட் எடுத்து விட்டு கேள்வியை கேளுங்க.
மெக்க மெக்க தொடங்க, மெக்க தொட்டா மீட்
கேள்வி கேளுங்க, முழு பேரும் கேள்வி கேளுங்க. மேதகுவ பேசுனதுக்கு மேதகுன்னு சொன்னதான் முதல் பிரச்சனை.
ஆனா இன்றைக்கு ஒரு தரம் இதுல வந்து ஆறு எகேன்ஸா வந்தாலும் ரக்காங்க ப்ளீஸ். ஒரு தரம்
விட்டுட்டு கேள்வியை கேளுங்க, கேள்வியை கேளுங்க.
அவன் இது முடிஞ்ச உடனே நீங்க அவ அவ அவையா இறங்கி போகட்டும் ப்ளீஸ்.
இந்த கருத்தை அண்ணா, நான் நான் அதானே சொல்றேன். நான் வேலுப்பிள்ளை பிரபாகரன் ஐயாவுடைய மேதகு தலைவருடைய போராட்டத்தை நான் ஒருபோதும் கொச்சைப்படுத்தவும் இல்லை, அவரை பற்றி பிழையாக பார்க்கவில்லை. உலக வரலாற்றிலே இருக்கின்ற சேகுவேரா, பிடல் காஸ்ட்ரோ போன்ற பல தலைவர்களுக்கு மத்தியிலே இன்று இவர் ஒரு இன்று உலகத்திலே தலை சிறந்த ஒரு தலைவராக நான் பார்க்கிறேன். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு தெரியும், இன்று இருக்கின்ற எத்தனை தலைவர்கள் மரணித்தாலும் அவருடைய குடும்பங்கள் அவருடைய சொத்துக்களும் பல எத்தனையோ இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு தெரியுமான்னா பிரபாகரன் ஐயாவுடைய ஒரு கூற்று இருக்கிறது, செய் இல்லை என்றால் செத்து மடி. அதே போன்று இன்னும் ஒரு கூற்று இருக்கின்றது, ஒருவர் அதாவது தன்னுடைய வாழ்நாளிலே ஒருவர் இனத்துக்காக போராடி எப்போது மரணிக்கிறாரோ அவர்தான் இந்த போராட்டத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு மாவீரர். அவர் சில நேரத்தில் குறிப்பிடுகின்றார் அவருடைய புன்கூற்றிலே,
சும்மா கதையும் விடுறீங்க, கதையை விடாதீங்க.
நான் இல்லை இல்லை அண்ணன், அவர் சொல்றார் நானும் ஒரு மாவீரர். காரணம் என்னவென்றால் நான் தேடினேன், ஏன் இவர் இந்த உலக நாடை விட்டு செல்லவில்லை, ஏன் இந்த புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களுடைய எத்தனைய செல்வாக்குகளை பெற்ற அஹ், ஐயா பிரபாகரன் ஐயா ஏன் செல்லவில்லை என்று நான் தேடிய போது அவருடைய கூட்டிலிருந்து நான் கண்டுபிடித்த ஒரு விடயம், எப்போது ஒருவர் தன்னுடைய இனத்துக்காக தன்னுடைய நோக்கத்துக்காக ஒருவர் மரணிக்கிறாரோ அவர்தான் மாவீரர். அவர் தன்னையே கூட அதில் குறிப்பிட்டிருந்தார், நானும் ஒரு மாவீரர் அல்ல. ஆனால் பிறகுதான் யோசித்தேன், அவரும் தன்னை அதிலே இந்த இனத்துக்காக இந்த மக்களுடைய விடுதலைக்காக போராடி அவரும் அதில் மரணித்தார், உயிர் தியாகம் செய்தார். ஆனால் அதைத்தான் குறிப்பிடுகின்றேன். ஆனால் இன்று இதில் இருக்கின்றவர்கள் எல்லோரும் மாவீரர்கள் அல்ல. அவர்கள் குறிப்பிட்டார், அவர் கூற்று உண்மை என்றால், அவரை கடவுளாக நினைத்தவர்கள் உண்மை என்றால் அதை நம்ப வேண்டும். நீங்கள் அதில் சென்று பாருங்கள், அவருடைய கூற்றிலே அவருடைய செய் செத்துமடி அது போன்ற மாதிரி ஒரு கூற்றிலே அதுவும் ஒரு கூற்று. ஆகவே நான் அவருடைய போராட்டங்களை ஒருபோதும் கொச்சப்படுத்தவில்லை. இன்று மக்களுடைய சொன்னார், அவர் சொன்னார், என்னுடைய பயணங்கள் நான் எதிர்காலத்திலும் சந்ததியிடம் நான் ஒப்படைக்கின்றேன் இந்த போராட்டத்தை. ஆனால் இன்று எதிர்காலம் எவ்வாறு இருக்கின்றது? டாக்டர் அர்ஜுனா போன்றவர்கள் இன்று வந்து மக்களை மடையர்களாக ஆக்கிக் கொண்டு மக்களுடைய பணங்களை பெற்றுவிட்டு பாராளுமன்றத்துக்கே சென்று கௌசல்யா
அதை நீங்க கேட்க தேவையில்லை. மக்களோட பணம் எடுத்ததை பத்தி நீங்க கதைக்கணும்.
மக்கள் அர்ஜுனா மக்களை எங்க ஐயா மடையராக்கினவர்?
அதான் எங்க அவர் பணம்
அந்த மடையராக
எங்க மடையர்?
பணம் எடுத்த நீங்க கொடுத்தீங்களா?
இல்ல இல்ல நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க? இல்ல இல்ல நீங்க எவ்வளவு
நீங்க கொடுத்தீங்களா பணத்தை? ஏன் சும்மா தேவையில்லாம
மடையராக்கினவர்
அண்ணா, நீங்கள் அர்ச்சனாக்கு அடுத்த அரசியலுக்கு
அவரோட கதை?
சொல்லுங்க. அர்ஜுனா எங்க மக்களை மடையராக்கினவர்?
போறதுக்கு நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க?
அவர் இப்பதான் போய்ங்க பாராளுமன்றம் நவம்பர் பதினாலு, இன்னைக்கு எத்தனாம் தேதி?
நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க? இல்ல இல்ல மைந்தண்ண மைந்தண்ண மற்றவர்
இன்னைக்கு மூன்றாம் நாள் தான் போயிருக்கு.
அவர் மக்களை என்ன மடையராக்கினவர்?
இவர் எவ்வளவு கொடுத்தார்? இவர்
அப்ப
வன்னி
இவர் அரசியல்
உங்க
மகேந்திரண்ணா, வன்னி மகேந்திரண்ணா, நான் ஒண்ணு கேட்கிறேனே, பாராளுமன்றம் தேர்தலுக்கு முன்பு சாவகச்சேரியில் நடந்த
கட்சிக்கு எவ்வளவு கொடுத்தார்? நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க?
ஐயா அவரை விடுங்க ஐயா.
பிரச்சினை
நான் உங்க உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர்கள், உங்களோட முஸ்லீம் அமைச்சர்மார், இந்த அசாத் இருக்குதானே, அசாத் மனமான கொஸ்டின் இருக்கிறார். அவரை அவர் அவர் செய்தது புள்ளியண்டா உங்களோட முஸ்லீம் அமைச்சராக கண்டிச்சவர் ஏன் கண்டன அறிக்கையாராவது
ஒருவரும் இல்லை, ஒருவரும் இல்லை,
அண்ணன்
கேட்கிற பாரு. உங்களோட முஸ்லீம்
ஒருவரும் இல்லை.
அசாத்
அமைச்சர் யாராவது ஒரு ஆள் ஒரு ஆள் அங்க நடந்த சம்பவத்துக்கு இத புலதான ஆனா ஆனா குரல் கொடுத்தவர் ஏன்னு யாராவது ஒரு ஆள் கேட்கறது
அண்ணன் அசாத் செஞ்சது
இங்க பாருங்க எத்தனை பேர், இங்க
பாரு ஐயா. அண்ணா அண்ணா
பிழை.
பாருங்க கீழே பாருங்க எத்தனை பேர் எழுதுறாங்க, எத்தனை பேர் எழுதுறாங்க கீழே பாருங்க.
அண்ணா நீங்க நேரம் மட்டும் கதைங்க அண்ணா. அண்ணா நேரம் மட்டும் கதைங்க, குரல்
அண்ணன் இங்க வாராக்கு
நாங்க பணம் கொடுப்போம்,
கொடுத்தாரியா?
எல்லாரும்
நாங்க பணம் கொடுப்போம். நீங்க கேட்கறதுக்கு நீங்க யாராண்டு கூட கேட்டு எழுதுறாங்க கீழே. நானும் நானும் பணம் கொடுத்தேன் தான், நான் உங்களுக்கு
இவர்
அப்ப என்ன
சொல்லுங்க.
கொடுத்தவரா? இல்ல இவர் கொடுத்தவரா?
அப்ப சகரா சகரானுக்கு
இது நீங்க கேட்க
இவர் கொடுத்தாரா?
வீர வணக்கம் செலுத்துவோமா
வேண்டிய அவசியம்
அவ்வளவுதான் கேள்வி. இவர் கொடுத்தாரா?
ஐயா? சகரானுக்கு வீர வணக்கம் செலுத்துவோமா? அதான் உங்களோட கோரிக்கை.
அவன் ஒரு அவன் ஒரு தீவிரவாதி அண்ணா சஹரான்.
அப்புறம் சரி, அப்ப நீங்க சொல்லுங்க, உங்க உங்களோட உங்களோட அமைப்புல ஆறு நாள போராளி ஒரு குரூப்பை காட்டுங்க. உங்களோட மக்களுக்கு போராடின ஒரு விடுதலை போராட்ட அமைப்பை உங்களுக்கு சொல்லுங்க. இலங்கையில உங்களோட மக்களுக்காக, முஸ்லீம் மக்களுக்காக போராடின ஒரு முஸ்லீம் விடுதலை அமைப்பு யாரு சொல்லுங்க, பேரு சொல்லுங்க.
அண்ணன்
இருக்கா?
ஒருவரும் இல்ல, ஒருவரும் இல்ல.
அண்ணன் உங்களுக்கு இன்னொன்னு
இருக்கா?
நெவர் நெவர்.
தெரியுமா அண்ணன்?
இருக்கா ஐயா?
இந்தியா அண்ணன் ஒரு விஷயத்தை சொல்றேன் அண்ணன், ஒரு விஷயம்
ஐயா இருக்கா? நான் கேட்கறதுக்கு பாரு, இருக்கா ஐயா? ஐயா இருக்கா?
நீங்க நீங்க சொல்லுங்க அண்ணா, நீங்க பேச முடியும்.
இருக்கா ஐயா? இருக்கா ஐயா? கேள்வி பதில் சொல்லுங்களேன். இருக்கா?
எதுக்கு அண்ணா?
இருக்கா?
எது எதுக்குன்னு கேக்குறேன் நான்.
இல்ல
எங்க எங்க மேதகு மாதிரி கொண்டு வந்து காட்டுங்க பாப்போம்.
இப்ப தமிழ் மக்களுக்காக போராட மேதகு மேதகு இருக்கிறார். அவர் படம் கட்டி முப்படம் கட்டி போராட்டவர். அங்கால சிங்கள மக்கள் அது அரச ராணுவம் ரைட் இருக்கு. இந்த ரெண்டா விட உங்க முஸ்லிம் மக்களுக்கு விடுதலைக்காக போராடின யாராவது ஒரு அமைப்பு இருக்கா? விடுதலை அமைப்பு இருக்கா? இருக்கா ஐயா? ஐயா இருக்கா ஐயா? இருந்தா சொல்லுங்க ஐயா. ஐயா இருந்தா சொல்லுங்க ஐயா, நாங்க வணக்கம் செலுத்தி போட்டு போறோம்.
இல்ல நான் அதானே சொன்ன சொல்
நீங்க என்ன நீங்க மன்னிப்பு கேளுங்க. அர்ச்சுனாவா மடையன்னு சொன்னதுக்கு மன்னிப்பு கேளுங்க. இப்ப
no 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 no
அவர் என்ன செய்தவர்? என்ன செய்தவர்?
மக்களை மடையர்களாக
நீங்க நீங்க மன்னிப்பு கேளுங்க. இப்ப மன்னிப்பு கேளுங்க. நாங்க இப்ப இதுல விட மாட்டோம். ஏனண்டா
நீங்க
சொல்றதுக்கு நீங்க
எவ்வளவு கொடுத்தீங்களா அர்ஜுனாக்கு? நீங்க எவ்வளவு பர்சனலா கொடுத்தீங்க? எவ்வளவு காசு கொடுத்தீங்க? இப்ப வை அக்கௌண்ட்ல போடுங்க, எவ்வளவு
நான் நான் அவருக்கு வீர
இவங்க எல்லாரும் ஒரு பிள்ளை, ஒரு அவங்க எல்லாரும் அவங்க எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள். அவங்க எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகள். சண்டை பிடிப்பாங்க, நாளைக்கு சண்டை பிடிப்பாங்க, நாளைக்கு ஒன்று சேருவாங்க. நீ அதெல்லாம் வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
உங்களுடைய தங்கத்தை தேடுகின்ற ஒரு பெண்ணை தேடுகின்ற ஒரு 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 அரசியல்வாதியாக நான் அவரை
நீங்க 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 தரமா
இதை பற்றி எல்லாம் கதைச்சு முடிஞ்சது.
நீங்க
உனக்கு ஒரு தங்கச்சி தங்க தங்கச்சி அக்கா
நாங்க அதை பேசாதீங்க. நாங்க நீங்க அவதூறு பரப்பாதீங்க. தனிநபர் நாங்க பொது விஷயம் தான்
நான் சொன்னது பிள்ளையா அண்ணா? நீங்க ஒரு வீடியோக்குள்ள பாக்கலையா அண்ணா? நீங்க ஒரு ஃபேன் உங்களை கூட ஒரு பிள்ளையா பேசி இருந்தார்.
நன்றி வணக்கம். ஐயா எங்களை விதியா மீறுறீங்க, எங்களை விதியா மீறுறீங்க. தனி தனிநபர்
அந்த தலைப்புக்குள்ள நின்று பேசுங்க அண்ணா, தலைப்புக்குள்ள நின்று பேசுங்க.
எங்களை விதியா மீறுறீங்க. தனிநபர் தாக்கல் செய்ய போறீங்களா? நாங்க பொது விஷயம் தான் கதைக்கிறோம். இங்க தனிநபர் வாழ்க்கை
ஒரு தாய் பிள்ளைகள், ஒரு
ரக்காங்க அவர் தனி அண்ணா
தனிநபர் வாழ்க்கை கதைக்க வரையில என்ன பொது விஷயம் கதைக்க போறீங்களா? தர்க்கம் புரியுங்க. நாங்க
ஒரு தாய் பிள்ளைகள், அவங்க அடிபடுவாங்க, பிறகு சந்தோஷப்படுவாங்க, இதெல்லாம் வந்து நீங்க கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதுக்கு வேற தலைவர் இருக்கு, நாங்க போய் கதைக்கிறோம்.
நீர்
நான் உங்களோட குடும்பத்துல வந்துதான் எப்போதுமே
நாங்களா கண்ணியமா தான் கதைக்க. நாங்கள் இவ்வளவு நீங்க கதைக்குமே நாங்க ஏனைய விஷயம் தொடர்பா உங்களுக்கு உங்க விஷயத்தை இந்த மக்கள் யாருமே கதைக்கல தெரியுமா உங்களுக்கு? இதுவரை நான் கடந்து போகணும்னா சொல்றோம், திரும்ப திரும்ப வரையிலன்னா சொல்றோம். நீங்கள் இவ்வளவு வன்மத்தோட கதைச்சோம், நாங்க அந்த வன்மத்தோட கதைக்க வரையில தெரியுமா உங்களுக்கு? இதுல யாரோ மக்கள் பேசிக்கணுமா?
இந்த பாருங்க கீழே எழுதுறாங்க. அவங்க எல்லாரும்
சகோதரத்துவத்தை விரும்புற மக்கள் என்ன?
நாங்க எல்லாரும் அண்ணன் தம்பிமார். தங்கம் வந்து எங்க தங்கச்சி, நீ யாரு கேக்குறது கீழே எழுதுறாங்க பாருங்க. நீங்க மேல நடு கூட கீழே பாருங்க, உங்களுக்கு என்ன எழுதுறாங்க அகெயின்ஸ்ட் ஆண்டு.
சகோதரி அவர்களே, இவர்கள் எகெயின்ஸ்டாக எதிரார்கள் என்று அதை பார்த்து நான் அஞ்சப்படுவதில்லை.
நாங்க எல்லாம் சாப்பாடு எல்லாரும் அண்ணன், இவங்க எல்லாரும் ஒரு சகோதரங்கள், தாய் ஒரு தாய் பிள்ளைகள், அடிவழிப்படுவாங்க, நாளை கொண்டு சேருவாங்க. ஏன் நீங்க இப்படி எல்லாம் வந்து கதைக்கிறீங்க?
அக்கா உண்மையை பேசத்தான அக்கா வேணும், கருத்தை.
நீங்க ஆனா உண்மையை பேசுறீங்க. நீங்க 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 ஊராபியா இப்ப சொல்லுங்க, நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுங்க. அசாத் அசாத் செய்த அந்த மருத மன்னார் மருத்துவ இருக்கிற பொறுப்பதை அசாத் இவற்றை தவறால நிர்வாக தவறால ரெண்டு எங்க அப்பாவை தமிழ் பிள்ளை சேர்த்து இருக்குது. யாராவது முஸ்லீம் மக்கள் அங்க வந்தவையா?
அண்ணன் நான் உங்களுக்கு அந்த வீடியோ நான் உங்களுக்கு
அந்த முஸ்லீம் மக்கள் எல்லாம் அழுதிருக்கிறேன் தெரியுமா? அந்த முஸ்லீம் அழுத பாத்துருக்கேன், மேல அந்த இது போட்டு அழுதிருக்கிறேன்.
அந்த போராட்டத்துல
நீங்க வந்து இவங்களையும் கதைக்கிறீங்க, அவங்களையும்
ஐயா.
மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற சீலன், அதாவது
கதைக்கிறீங்க, தங்கச்சியை கதைக்கிறீங்க, என்ன சனமாப்பா நீங்க? ஓ my.